நாகமென்ற பம்பையெல்லாம் அதான் நகவடிவாய் பூண்டதற்கே. நாகமென்ற பம்பையெல்லாம் அதான் நகவடிவாய் பூண்டதற்கே. தீராத நோய்வினை தீர்த்தருள எங்கள் நாகமாரித்தாயே வாரும் அம்மா. மஞ்சள் மானுக்கு நல்லோ எங்கள் மகராசே வரும் அம்மா. மஞ்சள் மானுக்கு நல்லோ எங்கள் மகராசே வரும் அம்மா. மாறாத நோய்வினை மாற்றி வைக்கும் மகா மாரித்தாய் வாரதை பாருங்கம்மா. மாரி என்றால் மாலை ஒளியும் மாதா தேவி என்றால் தென்சொரியும். மாரி என்றால் மாலை ஒளியும் மாதா தேவி என்றால் தென்சொரியும். தீராத நோய்வினை தீர்த்தருளும் எங்கள் மாரித்தாய் வாரதை பாருங்கம்மா. ஈஸ்வரனார் மெனியிலே மதானு தருந்தாய் கனகமுத்தை. ஈஸ்வரனார் மெனியிலே நீயும் தருந்தாய் கனகமுத்தை. மாறாத நோய்வினை மாற்றி வைக்கும் எங்கள் மாரித்தாய் வாரதே வரும் அம்மா. அம்மா ஏவல் வெள்ளி சோனியங்கள் என் தாயே மாறி மாறாத தோரத்திடம்மா என் தாயே மாறி.
பூசணி போல் வைக்கின்றார்கள். தண்ணீர் படத்தை காணக்கூடிய கட்டம் என்று சொல்லும் கேட்டுக்கொள். என்னோட வருடங்களாக இருந்தால்.
வாராவாம் வாராவாம் சிவமுத்துமாரி தாயே மக்களுக்கு வரங்கொடுக்க சிவமுத்துமாரி வருவாயே வருவாய் என்று சிவமுத்துமாரி உன்னை வழிபார்த்து காத்திருந்தோம் சிவமுத்துமாரி. அம்மா நல்ல நடையுடனே சிவமுத்துமாரி நீயோ ஆடி வர வேண்டும் அம்மா சிவமுத்துமாரி.
பூமரத்தை அழுதுதான் பூமரத்தை அழுதுதான்
ஆகாசம் அவர் மேலே மேவியே வாழ மண்டையை காக்கவே நாக உடல் வந்தோம் வந்ததொரு ராகுவை வெற்றியது பெற்று சூரிய கனியதை.
கிருபை செய்து
மலை தருவோமாரியுருவாகியே வந்து சாத்தானை நன்மகவதாகவே என்றாய்.
இடமான ரொட்டி
என்று நம்பின பேர்க்கு
வேதனைகள் பருகுமோ நோய்
பொங்கியருளே அம்மா பொங்கியருளே எங்கள் சிவமுத்து மாரியே நீ பொங்கியருளே.
பங்கேயாரோலே அம்மா பங்கேயாரோலே கொடுத்தோம் நோக்கம் கொடுத்தோம் கர்வம் கொடுத்தோம். பள்ளைய பேச்சு தாயார் பறந்தோடே வந்தடம்மா பள்ளைய பேச்சு அதோன அச்சரத்தில் பள்ளைய பேச்சு மாதா அருகே இருந்தா முந்தவளம் பள்ளைய.
மைக்க கொஞ்சம்.
எங்களுக்கு வரங்கொடுக்க பள்ளைய பேச்சி. அம்மா தாயல்லவோ நீ எனக்கு பள்ளைய பேச்சி. அம்மா தலை மறந்தாய்
ஓம் ஸ்ரீ மகா கணபதி நமோ திருச்சிற்றம்பலம். எங்கே பாராமுகமோ பள்ளைய பேச்சி, தாயார வெள்ளத்தில் சிந்தனையோ பள்ளைய பேச்சி. அம்மாளே சிந்தனையை விட்டலவோ பள்ளைய பேச்சி, மாதா திரும்பி வர வேணும் அம்மா பள்ளைய பேச்சி. அம்மாளே பள்ளைய பேச்சி, அம்மாளே அலை விசிறி தலை குலைந்து பள்ளைய பேச்சி, மாதா ஆடி வர வேணும் அம்மா பள்ளையம் பேச்சி. அம்மாளே தில்லை வனம் பள்ளைய பேச்சி, அம்மாளே தில்லை வனம் தில்லை விட்டு பள்ளைய பேச்சி, மாதா திரும்பி வர வேணும் அம்மா பள்ளைய.
மேவிய வேதியை சூரியகல மெல்லிய கோபம் தணிந்தருளம்மா. தேவுலகெங்கண்ணுமோருருவாகிய தேவியே உந்தன் மனமிரங்கி நாவில் மறைமொழி சற்றருள் தாயே நாரணி கோபம் தணிந்தருளம்மா. நாரணி அருந்ததி ஞானதாயாவரி நம்பின மானிடர் துன்பமகற்றி.
பூசணி போல் வைத்திருந்தார்கள் போ. தண்ணீர் படத்தை காணக்கூடிய கட்டம் என்று சொல்லும் கேட்டுக்கொள். என்னோட வருடங்களாக இருந்தால்.
தாய் என்றவளே பொங்கி அருளே, தாயே கருணையுள்ள மாரியம்மா பொங்கி அருளே.
பொங்கி அருளே அம்மா பொங்கி அருளே, அம்மா நாயகியே பொங்கி அருளே.
வீராக
சரணம் சரணம் தானே ஆதி விநாயகப் பெருமானே அப்பா உன் திருவடி.
உதவி செய்வாரே. ஆதி அபிராமி கௌமாரி திரிசூலி ஹரலோக பரலோக ஆனந்த.
ஐயா திருநேருதான் எடுத்தான்
வீர ஹனுமான் அந்த தீவினையை மாற்றிடுவார் கொக்கி ஹனுமான். லங்கையை எரித்தவராம் வீர ஹனுமான், அந்த ராட்சியத்தை அரித்தவராம் வீர ஹனுமான். கடலை
மலர் தானெடுத்து பல்லைய பேச்சு தயா கணபதியை
பாலிக்க வந்தாள் வந்தாள். சுத்தராயாவரி வந்தாள், துயர்தீர்க்கும் நாரணி வந்தாள் வந்தாள். சத்தியதனாரணி வந்தாள், சைந்தவ நாரணி வந்தாள் வந்தாள். தெய்வதாயாவரி வந்தாள், சிவலோக காரணி வந்தாள் வந்தாள். வையகவரே வைசூரியற்றிய வாழ்வைக்கும் நாரணி வந்தாள் வந்தாள். மூவுலகங்கொண்டமோருவாகிய பூமகள் வாதம் துளைக்க என்று தேவுரி முத்தம் மலையாடினாளே. தாவர சங்கமமாயிருந்து தாரணி எங்கோ முத்தறிந்து பூவினில் வந்த பூலோக காரணி பொற்கொடி அம்மனை ஆடினாளே. கூர்விழி திட்டிய மையல் அழிய குங்கும கொங்கை குமிழ் சொரிய பாருலகங்கான் நிறைந்ததாயாவரி பத்தினி அம்மனை ஆடினாளே. வஞ்சக நெஞ்சில் வஞ்சக நெஞ்சில் மதத்தை அடக்கி வாய்மதக்காரரை எச்சரித்தே நஞ்சனி கண்ட நங்கையான நாயகி அம்மனை ஆடினாளே.
எங்கும் பட்டினுடையும் பாம்பினாவரணமாம் செத்தாரெலும்பும் சிவராவணமும் விரித்ததனையில் நஞ்சரை கண்ணும் கரித்த பல்லில் கண்டது பிணமஞ்சுத்திய பூதங்கள் சூழ்ந்து விழவே அங்கே சுடலையில் பூதம் சூழ்ந்து வரவே குறும்பர வைரவர் கூட வரவே எச்சி பசாசுகளை ஏற்றி எடுத்து கூட்டி வரவே கோழிகள் கூவ உடுகுத்தனியை உத்தமி கேட்டு பூசை முகத்தை கேழுந்து போக என்று கள்ளி குடிக்க கண்ணீரை எத்து பூத பசாசுகளை பிடித்து விழுங்கி எச்சி பசாசுகளை எட்ட துரத்தி கூவன்றால் பேச்சு குல தேவதையாலும் வெள்ளி பிரம்புடன் வீரவாள் கையேந்தி வேப்பங்குலையும் விபூதியும் எடுத்து சிவனை நினைத்தால் தீர்த்த மந்திரத்தால் ஓம் என்ற சொல்லை உச்சரிப்பாக ஆம் என்ற சொல்லை அம்மை நினைத்தேன் அருகோண கச்சரத்தில் ஆசனமிட்டு தேடி இருந்தா சிவபூஜ செய்ய கள்ளி அமுதை அருந்த வண்ணி படைப்பில் இருக்கும் பலகாரம் உண்டு வாழைப்பழத்தை வாரி விழுங்கி கஞ்சா மதுவை கண்ணி அருந்தி கள்ளுடன் சாராயம் கணவரியாக்கி மண்டுமலைக்கு வாக்கு கொடுத்து போராளங்களம்மன் புவனேஸ்வரி ஆகில் வல்லைய பேச்சு பாபா சரணம் எங்களை காக்கும் ஈஸ்வரே சரணம் சரணமம்மோ மாரி வல்லைய பகிவாமியம் நவகோணத்தே நாராயணத்தே சிவகோணத்தே சேர்ந்திருப்பவள இரத்தவாணி இரத்தவானத்தி முரத்தவாணி மோகமாதங்கி கண்ட பிரஜையுண்டெல்லாம் உண்டிய மோகுண்டே துக்கமுண்டே வேத வேதாயுண்டி காமகோணத்தே காமவானத்தே சராசர நீதி மகர்சங்காரி உச்சிட்ட காலே பிரம்மகாலே சுடலையில் ஆடும் ஜோதி பிரகாசி ஆடும் பராபரியாகாசகங்கை இந்திரனிசையில் வாலீசனார் வேந்தே ஆனந்தவழி பாசானந்த வேந்தே சத்தும் படதிசையில் சாமுண்டி வேந்தே ஒரு கையில் வாழும் உதிரக் கேடயமும் வருகிய சூலமோகும் பாசாங்குசமும் இன்பமளிக்கும் இயன்ற வாத்திரமும் காதினில் தோடும் கருமணி வளையலோகும் சிவனொடு நடனே சீக்கிரம் வருக வருக என்னை பகுந்து எதிர் செய்யும் பேயை உன் கையில் வாழால் உடலை பகுந்து பற்றி எடுக்கும் பகவதியே வருக வருக ஓமாம் நடனத்தே ஓமாகும் வீரவீரி அடி அடி சிவாய நமக.
மனமாக ஏற்கப்பட்டிருக்கோம். ஒரு காரியம் பள்ளிய காரியாக இனாத்த முற்படுவேன்.
ஓம் சக்தி சக்தி ஆனந்த சக்தி லோகசக்தி பாதாள சக்தி பரலோகசக்தி பரமேஸ்வரியே ஐயங்கிலியும் அகோர பேச்சு ஹரி ஓம் பகவதி ஓம் பராசக்தி தேவதேவி சேகளை வணங்க வருவாய் வருவாய் வந்தரு குமாரி வருவாய் வருவாய் ரத்தநாயகிதாம் போடந்த பயமுள்ள மாறி மெய்ப்பொருளாகி மேதினில் வருவாய் அப்பொருளாகி தயவினில் வருவாய் வங்கமாமலையில் வசித்திருப்பவளே ஐயங்கிலியும் மயிலாண்டத்தை சௌவங்கிலியும் சங்காரவல்லி பௌவங்கிலியும் பாதாள யோகியும் பரமேஸ்வரியே பரமேஸ்வரியே பத்திரகாளி ஆனந்தமாகி ஆடி அருவி வல்லைய பேச்சு பரிகாரி வள்ளி ஏகாந்தரூபே கன்னி கன்னிக்குமாரி காந்தாரி கோலாகாலம் கொண்டிருப்பவளே உச்சிமில்லா கொடியுடைய நம்பின பேருக்கு நன்மைகள் செய்வாய் பேய்களை அகற்றுவாய் பிணிகளை நீக்குவாய் நான் செய்யும் பூஜையை நன்றாய் ஏற்பாய் தாயே சரணமம்மா தாயே சரணாகும் தாளினை சரணாகும்.
பெண்களை உண்டவளாக காளியாக இருக்கு. அவளை சில இடங்களுக்கு மதுடங்கள் விட்டது கொடுக்கப்படுகிறது.
அப்போ அது குறை ஒன்றுமில்லை. காளியார் என்னிடத்தில் கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருக்கு இரண்டு முக்கணம் ஊற்றப்பட்டு அடையப்படும் அன் பூமரம் இருக்கிற சிம்மம் மோப்பத்தை மட்டும்தான் பலங்கள் செய்யப்படும். ஏண்டா அன் குழந்தை உள்ள மாற்றம் உள்ளதாக இருக்கு. மதுமணங்கள் மனம் இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த ஆத்தா சந்தோஷமாக ஆயிட்டு சந்தோஷம் எனக்கு தர வேண்டும். உன் குழந்தைக்கு உன் தாயாப்படும் எல்லாம் இனிமேல் நிச்சயமா என் கல்வியில் உனக்கு நீடிப்பது மட்டும் என் ஆத்தாள் பாளையான் உனக்கு உன்னான சக்தி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வருகின்றார்கள். அது தான் என் அம்மை நாகமாரியை விழால என் அம்மை அதே போல் இருக்கு. உன் கணவனாக நினைத்து என் குழந்தை கல்வி வெற்றி காண மாட்டானோ என்று உன் கணவன் சிந்தனையில் இருந்த ஆத்தா கல்வி விளையாட்டிடத்தை விட்டு இந்நேரம் அனுமான் கல்வியிடத்தில் வருவான நம்பி இருக்கார். என்ன அவனுக்கு திருடங்காருக்கு சத்தம் இருக்கு. சந்தோஷமா இருக்கு. இந்த பூமரத்தை கல்வியை கூட குழந்தை குழந்தை என்னால் எந்த முடியாது. காவல் காத்திருந்தால் போதும் இல்லை. அவனுக்கு எனக்கு தரப்படும் கட்டங்கள் எந்த நேரம் இப்போ சிந்தனை என் அப்பன் அனுமன் சுவாமி என்ன செய்வது என்னிடத்தில் பூஜை நடந்த முடிந்ததா என்று ஒரு மனநலத்தில் தான் இருக்கின்றான். அனுமன போல் அம்மான போல் இல்லை என்று மனங்கள் இருமனதில் இருந்த குழந்தையின் குடல்கள் இந்த முக்கணம் எடுத்து வளர்ச்சியான மாற்றம் முக்கணத்துக்கு நீர் இல்லை வளர்ச்சி காணுமா?
கற்பூர வேலி எடுத்து வாங்க. பந்தலுக்கு கற்பூர கட்டி எடுத்து வாங்க. கற்பூர வேலி
உண்மைதான். முக்கணத்துக்கு நீரில் வளர்ச்சி காணுமா? அதே போல் தான் நிலையாக உன் உடலில் பலங்கொண்ட இல்லை மற்ற நாய் உழவு நீ உழ விடுவாயா?
இனி
தான் நிலையாக இருக்கு. உருவாக்கினவள் நான். அதை ஆளாக்குவது நானாக இருப்பேன். அழிப்பதா இருந்தால் நான் தான். அதை உருவாக்குவது நானாக இருப்பேன்.
கொண்டா
புரியுதா? பள்ளியத்தின் சடங்கு மட்டுமில்லை. எந்த நேரம் சந்தோஷம் ஈடன்னு சொல்லுச்சு. அந்த குழந்தை உனக்கு இருக்கப்படும் கட்டத்துக்கு எந்த ஒரு கஷ்ட காலம் இல்லாமல் சந்தோஷத்தை நான் தருவது மட்டுமில்லை என்று தந்தால் போதும் இல்லவா? அப்புவா எனக்கு இப்போது மனங்கள் ஒரு பதட்டம். தான் நிலையாக ஆத்தா இத்தனையான எட்டு கட்டம் ஏந்திருந்தான் மற்றவண்ட கதை வைத்து குழம்பி விடார். ஆ ஆ
அம்மாளே நம்பிட்டான். மனதை சஞ்சலப்படாம கவலைப்பட அம்மாளே ஒரு இப்படி எப்படி அம்மா எல்லாத்தையும் பற்றி லாக்கி சந்தோஷமா காத்து எல்லாம் செய்வான். உன்னை நம்பி வந்த பிள்ளைங்க அந்த காக்கணும் தாயே.
ஆ பெண்ணா இருந்தால் குடல் தான் வாயிலுக்கும், ஆணா இருந்தால் பாதத்துக்கு.
வாங்க, பக்கத்துல வாங்க.